அண்ணா அண்ணா வணக்கம். நான் சித்ராமணி. அண்ணா, ஒரே ஒரு வார்த்தை, எப்படி படம்? Super super hit.
நல்லா இருக்குண்ணே. கேங்கர் சூப்பரா இருக்கு. நாளைக்கு இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் அல அலப்பறையா ரிலீஸ் ஆகுது. நல்லா கல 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 நல்லா சிரிச்சு உருளுங்க.
Super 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 hit sir, super hit sir. Super super hit, super hit.
சூப்பரா
இந்த இதுல நான் ஒரு ஐம்பது பேர் எடுத்துட்டு பைட் ரெண்டு பேரும் தான். எனக்காக எனக்காக.
ஓகே அண்ணா, ரெடி. Gangers படம் இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரீமியர் ஷோ நடந்திருக்கு. ஆஹ், அதாவது இவ்வளோ காலம் நாங்கள் பட்ட அஹ், கஷ்டம், உழைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் பார்த்து அதை கொடுக்குற அந்த கைத்தட்டலுக்காக இன்றைக்கி எல்லாருமே ரொம்பவே என்ஜாய் பண்ணி படம் பார்த்தாங்க. நாளைக்கு ரிலீஸ் ஆனோடனே தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற, தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் பூரா இருக்கிற ஆஹ், ரசிக தெய்வங்கள் எல்லாருமே படத்தை பார்த்து ரசிப்பீங்கன்னு நம்புகிறேன். சம்மருக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக உங்களெல்லாம் சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில் அந்த படம் வந்திருக்கு. கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. ஆஹ் ஒரு வெற்றி படத்தை நீங்கள் வந்து எனக்கு தருவீங்கிற நம்பிக்கையுடன் thank you.
தலைநகரத்துக்கு அப்புறம்
அண்ணா, இன்டர்வியூ.
இல்ல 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 தலைநகரத்துக்கு அப்புறம் எல்லாருமே சொல்றது இந்த காம்பினேஷன் ரெகுலரா வரணும்னு. அது உங்க கையில என்ன?
ஆமாம், நானும் வடிவேலனும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சேர்ந்து படம் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆஹ் அந்த காம்பினேஷன் வந்து உங்களுக்கெல்லாம் ரசிக்கும் வகையில் வந்திருக்குன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். நீங்கள் பார்த்து அதோட ரிசல்ட் எனக்கு சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி இந்த ஷோவில் எல்லாருமே ரொம்ப ரசித்து க- பார்த்தாங்க. அந்த கைத்தட்டில் அந்த சிரிப்பொலியெல்லாம் வந்து அவ்வளோ சந்தோஷத்தை எங்களுக்கு கொடுத்துச்சு. நாளைக்கு தேட்டரில் நீங்கள் பார்த்து எல்லாம் ரசிங்க படத்தை. இது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்குற படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.
நான் எவ்வளோ என்ஜாய் பண்ணேன்னா அது என்னால் சொல்ல முடியாது. அதை நிச்சயமாக இந்த படம் வந்து இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு ஒரு கொண்டாட்டம் தான் இருக்கும். ஏன்னா எல்லாரும் சினிமாவில் அத்தனை பேர், வீட்டில் இருக்கிறவங்க, தாத்தா பாட்டி மேற்கொண்டு சின்ன குழந்தைங்க எல்லாரும் தியேட்டருக்கு வந்து இந்த சினிமா பார்த்ததுக்கப்புறம் தான் ரசிக்க முடியும். ஸோ வாங்க, நாளைக்கு கேங்கர்ஸ் ரிலீஸ் ஆகுது. உங்களுக்காக, பசங்களுக்காக, குடும்பத்துக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு படம். அதுவும் சுந்தர் சி வடிவேல் காம்பினேஷன் வந்து பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் வருது. ஸோ I think அது கேங்கர்ஸ் சொல்லும்போது உண்மையிலேயே ஒரு கேங்கர்ஸ் ரேஞ்சில் தான் இருக்குது. ஒரு கொண்டாட்டம், வந்து ரசிங்க.
நல்லா இருக்குங்க மூவி. காமெடியாக இருக்குது. Sundar C and Vadivelu combination scenes எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆஹ் வடிவேலு வந்து ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பழைய வடிவேல் சாரை வந்து ஸ்க்ரீனில் பார்த்த மாதிரி இருக்குங்க. அவங்களோட போர்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, காமெடியாக இருக்குது. லாஜிக்லாம் பார்க்காம தேட்டரில் வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஒரு ஃபுல் காமெடி என்டர்டெயின் மூவி.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
கண்டிப்பாக ஃபேமிலியோட குழந்தைங்க எல்லாருமே கூட்டிகிட்டு வந்து பார்க்கலாம். லாஜிக்லாம் பார்க்காம நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
சுந்தர்சியோடைய டைரக்ஷன் எப்படி?
அவரோட ஆஸ் யூஷுவல் அவரோட படத்தில் இருக்கிற எல்லா எத்திக்ஸும் இந்த படத்துலேயே இருக்குது. ஸோ வந்து எதுவுமே வந்து நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
படம் சூப்பராக இருக்கு. எனக்கு காமெடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படத்தில்.
சரி, வடிவேலு.
வடிவேல் சார் ரொம்ப நல்லா ஆக்டிங் பண்ணியிருக்காரு, கம்பேக் கொடுத்துருக்காரு. ரொம்ப சூப்பராக இருக்கு படம். எல்லாருமே போய் பார்க்கலாம்.
எனக்கு சுந்தர் சி சார் ஆ, பிடிச்சிருக்கு.
உங்களோட நடிப்பு உனக்கு பிடிச்சிருக்கா? கதையே உங்க அம்மா வச்சு தானே கதை.
ஆமாங்கம்மா.
ஆ, எப்படி இருந்து?
நல்லா இருந்து.
அம்மாக்கு என்ன சொன்னாங்க?
அம்மா நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
ரொம்ப நல்லா இருக்கு சார் படம், ரொம்ப நல்லா இருக்கு சார். இந்த வீடியோ வடிவேல் காமெடி ரொம்ப நல்லா இருக்கு. சுந்தர்சி ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. அந்த ஹீரோயினியும் நல்லா இருக்கு. கேங்கர்ஸே மொத்த கேங்கர்ஸே நல்லா இருக்காங்க சார். ரொம்ப சூப்பர் சார். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், எல்லாரும் ஃபேமிலியோட பார்க்கலாம். சந்தோஷமா எவ்வளோ துக்கங்கள் இதுவாக இருந்தாலும் இதில் வந்து பார்த்த உடனே நம்மளுக்கு சந்தோஷம் சார். ரொம்ப சந்தோஷம் சார்.
நல்லா இருந்துச்சு மூவி, செம காமெடியாக நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சுந்தர் சி சார், வடிவேல் சாரோட இது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. காமெடி
காம்போ நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியா வந்து
நாய்சேகருக்கு பிறகு எப்படி இருந்தது?
ஆ, அதுதான் அதுதான் தலைநகரம் மாதிரி இதுவும் ரொம்ப என்ஜாய் பண்ணும், நல்லா இருந்துச்சு.
அதை விட நல்லா இருக்கா?
லாஸ்டா சாரி கட்டிட்டு வந்த வடிவேல் சார்லாம் அதெல்லாம் சூப்பரா இருந்தது, என்ஜாய் பண்ணும்.
நல்லா இருந்துச்சு. அந்த காமெடி சீன்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு, கவுண்டர்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. வடிவேல் சார் ரீஎன்ட்ரி ஒரு கம்பேக் மாதிரி இருந்தது. அதுக்கடுத்து
காமெடி நடிக்குமா ஹீரோவா நடிக்குமா?
காமெடியானாவே எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இப்படியவே அவர் மெயின்டைன் பண்ணிக்கலாம் லாஸ்ட் வரைக்கும்.
சுந்தர் சியோட டைரக்ஷன் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு. ஆஸ் யூஷுவல் சூப்பராக பண்ணிட்டோம்.
கதை நல்லா அர்த்தமா இருந்துச்சு.
Thank you.
நல்லா இருந்துச்சு படம், சூப்பரா இருந்துச்சு. ஆஹ் வடிவேல்
பண்ணிட்டாரு மாஸ்.
அப்பா ஒரு ரிப்போர்ட்ல நீங்க வந்து பேச வேணாமா? அடிக்க தூள் கிளப்புங்க.
ஆஹ் வடிவேல் சார் வந்து தேர்ட்டீன் இயர்ஸ் கழிச்சு சுந்தர் சி சார் கூட சேர்ந்திருக்காரு. நல்லா இருக்கு, இந்த காம்போ நல்லா இருக்குது. மற்ற படத்தோட காமெடியோட இந்த படம் காமெடி இன்னும் நல்லா இருக்குது. ஆக்சுவலாக லாஸ்ட்டாக வந்து ஒரு சாரி கெட்டப்பில் வராரு, அது அது சூப்பராக இருந்துச்சு.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்சது?
வடிவேல் சார் மாஸ் பண்ணிட்டாரு. அவர் வந்து எல்லா கேரக்டருக்கும் சூட் ஆகுறாரு. சூப்பரா நல்லா காமெடியா இருந்துச்சு படம்.
நல்லா இருந்துச்சு ரொம்ப. அஹ், ஒரு வடிவேலு வடிவேலு அண்ட் சுந்தர்சி அவங்க ரெண்டு பேரோட காம்போ ரொம்ப நல்லா இருந்துச்சு. இல்லை, எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக கேரி பண்ணியிருந்தாங்க. காமெடி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு லேக் இல்லாமல் போச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருமே ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர்.
முதல்ல இருந்து கடைசி வரையும் என்டர்டெயின்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இந்த சம்மர் ஹாலிடேஸுக்குள்ள ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட், நல்ல காமெடி ஃபிலிமாக இருக்கும். ஆஹ் Vadivel sir and Sundar C sir comedy ரொம்ப வருஷம் கழித்து நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஆஸ் யூஷுவல் ஸ்டோரி கூடயே அந்த comedy as usual Vadivel sir combination, Sundar C sir combination super. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் லேகிங் இருந்தது. அப்புறம் படம் போக போக it was very fun. Our kids along with us, we enjoyed a lot. ரொம்ப நல்லா இருந்தது.
படத்தை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக அது வந்து ஒரு மணி ஹைஸ்ட் மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. கிளைமேக்ஸ் எதிர்பார்க்கல, ஒரு ட்விஸ்ட் இருந்தது. அண்ட் வடிவேல் சார் காமெடிலாம் ரொம்ப சூப்பராக இருந்தது.
வடிவேலு ரீஎன்ட்ரி எப்படி இருந்தது?
ரீஎன்ட்ரி ரொம்ப நல்லா இருந்தது சார்.
அவங்க காம்பினேஷன் எப்படி சக்ஸஸ்?
அகெயின் அகெயின் வந்து அவர் நிறைய
தலைநகரத்துக்கு அப்புறம் அவங்க காம்பினேஷன் எப்படி இருந்தது?
அகெயின் நிறைய கெட்டப் போட்டு அவர் நடித்தது ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. திரும்பி மேலும் மேலும் இந்த மாதிரி படம் கொடுக்கலான்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே சார், சுந்தர் சியுடைய டைரக்ஷன்
சார் அவர் டேரக்ஷன் எப்போவுமே எதனா ஒரு ட்விஸ்ட்டு, காமெடி இது எல்லாமே நல்லாயிருக்கும். ஆஸ் யூஷுவல் அதுவும் இதே மாதிரி தான் இருந்தது. Thank you thank you thank you.
One of the best pictures. Sundaran டைரக்ஷன்ல நிறைய படம் நம்ம பார்த்துருப்போம், அன்பே சிவம் அதெல்லாம். இது ஒன் ஆஃப் the காமெடியில best comedy films அண்ணன் எடுத்ததுலே. சுந்தரன் டைரக்ஷன் சரி, வடிவேலு அண்ணன் வந்து பயங்கரமா பிச்சு உதறி இருக்காரு. கம்பேக்னே இதை சொல்லலாம். இதை வந்து கம்பேக் படமாவே சொல்லலாம். அவ்வளோ காமெடியா எல்லாரும் சிரிச்சு கைத்தட்டி விசில் அடிச்சு நிறைய ரெஃபரன்ஸ்லாம் இருக்கு. விஷால் அண்ணன் வச்சுலாம் ரெஃபரன்ஸ்லாம் இருக்கு. அதை இப்போ சொன்னா ஸ்பாய்லர் ஆயிரும். அதனால தியேட்டர்ல போய் பாருங்க, தியேட்டர்ல போய் பாருங்க.
ஓகே, இது எப்படி பாருங்க?
Thank you, thank you.
நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. எல்லாம் ஃபேமிலியா வந்து பார்க்கலாம் இந்த படம். நல்ல படம்.
வடிவேலுடைய இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அவர் வந்து எப்பவுமே கெத்து கலக்குவாரு. இதுல வந்து வேற லெவல் பண்ணிட்டாரு, செம்மையா கெத்து கலக்கிட்டாரு.
இது ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கு?
செகண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா தான் இருந்தது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாமான்னு இருந்தது. நல்லா இருந்தது.
பார்க்கலாமா? சுந்தர் சி அம்மாவுடைய அவருடைய பேட்டர்ன் எப்படி இருந்தது? அவருடைய ரெகுலர் பேட்டர்ன் மாதிரி இருக்கு.
அவரு சொல்லவே தேவையில்லைங்க, எப்பவுமே நல்லா தான் பண்ணுவாரு. இந்த படத்துலயும் வேற லெவல் சூப்பரா இருந்தது.
மொத்தத்தில் உங்களுக்கு எவ்வளோ மார்க் பண்ணுவீங்க?
எல்லாம் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஹண்ட்ரட் அண்ட் ஹண்ட்ரட் தான் பண்ணலாம் இதுல.
Okay sir.
ஆம், படம் பார்த்தாச்சு. வடிவேலுக்கு ஒரு கம்பேக் படமாக இருக்குது. நம்ம யூஸ்வலாக லாஸ்ட் படம் வந்து வடிவேலு வந்து மாமன்னன் பார்த்தோம். ரொம்ப சீரியஸாக ஒரு எமோஷ்னலாக பண்ணியிருந்தார். ரீசெண்ட் டேஸில் காமெடிக்கு வந்து வடிவேலுக்கு பேர் சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் இந்த படம் வந்து ஒரு கம்பேக்காக இருக்கும். ஏற்கனவே சுந்தர் சி வடிவேலு காம்போவில் வந்து வின்னர் ஆகட்டும் தலைநகரம் ஆகட்டும் ஒரு எவர் கிரீன் படம். அந்த மாதிரி இந்த படம் ஒரு எவர் கிரீனாக இருக்கும். ஸோ கதை பழசு ஆனாலும் வந்து ஆஹ், வடிவேலோட பஞ்சு அதை சொன்ன விதம் புதுசாக இருக்குது. ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லாக் இருந்து செகண்ட் ஹாஃபை ஸ்கோர் பண்ணி ஒரு ரசிக்குமான ஒரு படமாக கொடுத்துருக்காரு. நிச்சயமாக சுந்தர்சிக்கு வந்து போன வருஷம் அரண்மனை ஃபோர் ஹாலிடேல, அடுத்தது மதகஜராஜா, இது வந்து ஒரு ஹேட்ரிக்னு சொல்லலாம். மூணாவது வெற்றி சுந்தர்சி கொடுத்துருக்கு இந்த படம்.
இது வந்து வடிவேலு சுந்தர்சி அவங்களோட ரீயூனியன். ஒரு ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கேப்புக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா கை கோத்துருக்காங்க. கை கோத்தது யாரு அவங்களுக்கு நல்லதோ இல்லையோ, ஆடியன்ஸுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. என்னென்னா ஆடியன்ஸுக்கு எக்ஸலண்ட் ட்ரீட்டு. இந்த சம்மருக்கு பெரிய என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும், காமெடி கேரண்டீட். சப்ஜெக்ட்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த சப்ஜெக்டில் வந்து வடிவேலோட லேயர் சேர்க்கும் போதே அதோட ஃப்ளேவர் எங்கேயோ போகுது. இவருக்காகவே அவர் கொஞ்சம் இறக்கி வாசி வடிவேலை ப்ளே பண்ண வச்சிருக்காரு. அவர் மட்டும் இல்லாமல் பக்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க, முனிஷ்காந்த் நல்லா பண்ணியிருக்காரு. அதே போல் கேத்தனா தேசா ஹீரோயினாக கலக்கு கலக்குன்னு கலக்கியிருக்காங்க. அவங்க இத்தனை படத்துலையும் இது வந்து கேத்தனா கிராஃப் நம் மெட்ராஸ்க்கு அப்புறம் இந்த பேர் சொல்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரீ ரெக்கார்டிங் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் பாட்டெல்லாம் படத்தோட பார்க்கும்போது நல்லா இருக்குது, வெளியில் வரும்போது கொஞ்சம் மைண்டில் சொல்கிற மாதிரி இல்லை. ஸ்க்ரீன் பிளே அற்புதம். டைலாக் ரைட்டர் யாருன்னா அவருக்கு வந்து ஒரு சபாஷ் போடலாம்.
உள்ளத்தை அளித்தா முதல் கொண்டு சுந்தர்சியோட டைரக்ஷனில் இது வரைக்கும் இந்த படம் சோட போல. இது அதே மாதிரி தான் வந்து வடிவேலு அவங்க இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷனில் காமெடி அவுட்ஸ்டாண்டிங். இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலியோடு வரலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப excellent treat for summer treat, entertainment guaranteed. Thank you.
கலக்கலா சூப்பராக பண்ணிட்டாரு சுந்தர்சி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சு சொதப்பலாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் பிரமாதப்படுத்திட்டார், அருமையாக இருந்தது. வடிவேலு ஓகே, வழக்கம் போல் காமெடியில் கலக்கிட்டார். நைஸ், பார்க்கலாம்.
அப்படியா? வாங்க வாங்க மச்சான் அவன். படம் எப்படி இருந்தது?
படம் வடிவேலோட காமெடி ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்டோரி லைன் ரொம்ப போராக இருந்தது. ஒரு ஸ்டோரி மாதிரி இல்லவே இல்லை. மேபி கிளைமேக்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்தது அவர் பிளாட்னால. பட் அதர்வைஸ் வடிவேலோட காமெடி அண்ட் கிளைமேக்ஸ் இது ரெண்டுக்காக ஒன்றா பார்க்கலாம். சாங்ஸ்லாம் கொஞ்சம் ஆஹ் பசங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது ஆக்ஷன்னு, கொஞ்சம் வெளியில் வர வேண்டி இருந்தது.
போலாமா?
சாங்ஸ்லாம் கொஞ்சம் மசாலா சாங்ஸ் தான். ஜஸ்ட் காமெடிக்காக வேணால் பார்க்கலாம். Thank you.
நல்லா காமெடியாக பண்ணியிருக்காங்க சார். ரொம்ப என்ஜாயாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா காமெடியாக பண்ணியிருக்காங்க. லேடி கெட்டப்லாம் வரும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. தேட்டரில் ஃபுல்லாக ஃபேமிலியாக வந்து பார்க்குற மாதிரி எல்லாமே இருக்குது. நல்லா இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.